Annamalai அவர்கள் முன்னிலையிலே சமத்துவ மக்கள் கட்சியின் இயக்கத்தை பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைத்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு sarathkumar அவர்களை நாங்கள் ஏதோ தமிழகத்துல அடைத்து வைக்க விரும்பவில்லை. அவர் என்று தேசியத்துக்கு தேவைப்படுகின்றார்.
எங்களுக்கு பாஜகலாம் வேண்டாம். அந்த வேட்டியை அப்படியே மடித்து வச்சுட்டு உட்காந்து விடுவோம், அமைதியாக உட்காந்து விடுவோம்.
உங்களை எப்போ மாப்பிள்ள முதலமைச்சராக பார்க்க போகிறேன் அப்படின்னு என்னோட மாமியார் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. யார் யாரோ முதலமைச்சர் அப்படின்றாங்க, நான் சொல்லக்கூடாதா? மற்றவங்க சொன்னால் சீரியஸ், நான் சொன்னால் காமெடியா? இப்படியெல்லாம் மேடைகளில் உணர்ச்சி குவியலோடு பொங்கி தீர்த்து கொண்டிருந்தார் sarathkumar. ஆனால் வந்து திடீர்னு தன்னோட அஇ சாமகாவை பாஜகவில் இணைச்சிட்டார். தேர்தலில் தான் கூட்டணி வச்சு போட்டுட்டு போகிறதா சொன்னார், கடைசியில் கட்சியவே இணைச்சிட்டார். என்ன காரணமோ தெரியல. ஒவ்வொரு தேர்தலப்பவும் வந்து நிருபர்கள் வந்து அவர்கிட்ட யாரோட கூட்டணி வைக்க போகிறீங்க, எத்தனை சீட்டில் நிற்க போகிறீங்க அப்படின்னு கேட்குறது வந்து சரத்குமாருக்கு ஒரு மாதிரி கடுப்பாகவும் வெறுப்பாகவும் இருந்திருக்கு. என்னடா நம்ம அரசியல் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சே அப்படின்னு மிட் நைட்டில் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ அவருக்கு திடீர்னு ஒரு இமாலய யோசனை தோன்றிருக்கு. அப்படி ஒரு யோசனை தனக்கு தோணுன்னு சற்றும் எதிர்பாராத sarathkumar டக்குன்னு தன்னை தூங்கிட்டு இருந்த தன்னோட மனைவி ராதிகா எழுப்பி விஷயத்தை சொல்லியிருக்கார். தூக்க கலக்கத்தில் இருந்ததுனாலே என்னமோ அவங்களும் பிடிச்சதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டாங்களாம். சரி, அண்ணாமலை தூக்கத்துக்கு எடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லியிருக்காரு. அண்ணாமலை வந்து கொஞ்ச நாளாகவே தமிழக பாஜகவுக்கு மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் வரப்போகிறாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனால் அப்படி யாரும் பெருசாக கிடைக்கல போல். கடைசியில் வந்து விஆர்எஸ் வாங்கி, அரசியலில் விஆர்எஸ் வாங்கி ஒதுங்கி இருந்த சில பேரை டெல்லிக்கு கூட்டிகிட்டு போய் கட்சியில் சேர்த்து விட்டார். ஆனால் வந்து மத்திய அமைச்சர் எல் முருகனோ டக்குன்னு சிட்டிங் எம்எல்ஏ இருந்த விஜயதாரணியை கூட்டிகிட்டு போய் கட்சியில் சேர்த்து தன்னோட கெத்தை காமிச்சிட்டார். கட்சியில் இப்படி திரும்புகிற இடம்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கவலையில் இருந்த அண்ணாமலைக்கு sarathkumar சொன்ன அந்த விஷயம் வந்து கொஞ்சம் ஆறுதல் அளிச்சிருக்கு. விடிஞ்சா போதும்னு காத்துட்டு இருந்த sarathkumar இரவோட இரவாக வந்து உயர்மட்ட குழு கூட்டத்துக்கும் ஏற்பாடு பண்ணிட்டார். காலையில் கட்சி அலுவலகத்துக்கு மாசாக என்ட்ரி கொடுத்துருக்காரு. கட்சி அலுவலகம் வந்து வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதல் உற்சாகத்தோடு காணப்பட்டிருக்கு. வாழை இலை தோரணம், கொடி, பேனர் அப்படின்னு. அப்போவே வந்து அந்த தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் டவுட் வந்திருக்கு, என்னடா இது நம்ம கட்சி தானா அப்படின்னு. டக்குன்னு உயர்மட்ட குழு கூட்டத்தில் வந்து விஷயத்தை போட்டு உடச்சிருக்காரு sarathkumar. தொண்டர்கள்லாம் துக்கம் தாழாமல் சில பேர் வந்து அழுததாக கூட சொல்லப்படுது. தமிழக பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனனும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் சாமக அலுவலகத்துக்கு என்ட்ரி கொடுக்கவே கிளைமாக்ஸ் வந்து தொடங்கியது. sarathkumar முறைப்படி தன்னுடைய அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுடன் இணைத்து கொண்டார். நான் நாட்டாமையனோட மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை தொடங்கிய அண்ணாமலை கடைசியாக வந்து நாட்டாமையனோட தேவை வந்து டெல்லியில் இருக்குது, அவர் வந்து டெல்லிக்கு போக வேண்டியவர், அவரோட தேவை வந்து தேசிய அரசியலில் இருக்குது, நாங்கள் தமிழ்நாட்டிலே அவரை சுருக்க விரும்பலை, தமிழ்நாட்டிலே அவரை அடைச்சி வைக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை முடித்தார்.
இன்னைக்கு sarathkumar அவர்களை நாங்கள் ஏதோ தமிழகத்துல அடைத்து வைக்க விரும்பவில்லை. அவர் என்று தேசியத்துக்கு தேவைப்படுகின்றார். வருகின்ற காலத்துல அதை பத்தி நம்ம பேசுவோங்க, எல்லாம் நம்ம பேசுவோம்.
அண்ணாமலை பேசிட்டு போன கொஞ்ச நேரத்தில் சுப்ரீம் சார் இனி மத்திய அமைச்சர் ஆகிறார் அப்படின்னு சொல்லிட்டு சில நிர்வாகிகள் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. சில நிர்வாகிகள் வந்து என்னடா அப்படி சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு முடிவு எடுத்துட்டாரே அப்படின்னு சோகமாக இருந்தாங்க. அதில் ஒரு நிர்வாகி என்ன நினச்சாரோ தெரில, வெறியாகி வண்ட வண்டையாக திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் சொல்லிட்டு இருந்தார், பாஜகலாம் செட் ஆகாது, இன்னையோட sarathkumar கட்சியோட துண்டையும் வேட்டியும் கழட்டி தூக்கி தூரப்பட வேண்டியதுதான், என் பொண்டாட்டி அப்போவே சொன்னா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தார்.
மனைவிட்ட கேட்க அவர் அபிப்பிராயம்னா நான் எங்கள் மனைவிட்ட கேட்காம கட்சியில் நடத்துறது, கட்சியில் இருந்து நாங்கள் செயல்பட்டு தப்பாக போச்சு. பாஜக நாங்கள் வேலை பார்க்க போக மாட்டோம். எங்களுக்கு பாஜகலாம் வேண்டாம். நான் அந்த வேட்டியை அப்படியே மடித்து வச்சுட்டு உட்காந்து விடுவோம், அமைதியாக உட்காந்து விடுவோம்.
சுப்ரீம் ஸ்டாரா திரைத்துறையில் வலம் வந்த sarath kumar அரசியல் ஆசை எட்டி பார்க்கவே 1996 சட்டமன்ற தேர்தலில் திமுக தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து ஆதரவு தெரிவித்து பிரச்சாரம் செய்கிறாரு. தொடர்ந்து வந்து தன்னுடைய திமுக தன்னை இணைச்சிக்கிறாரு. 1998 திமுக சார்பில் திருநெல்வேலியில் போட்டியிட சரத்குமாருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது. ஆனால் தோல்வி அடைஞ்சிடறாரு. தொடர்ந்து வந்து 2001 திமுக சார்பில் ராஜ்யசபா எம்பி ஆகிறார். 2006 வந்து சரத்குமாரும் தன்னோட மனைவி ராதிகாவும் சேர்ந்து அதிமுக இணைகிறாங்க. ராதிகாவை வந்து அதிமுக வந்து நீக்கவே சரத்குமாரும் அதிமுக வந்து வெளில வந்துடுறாரு. 2007 அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை வந்து தோற்றுவிக்கிறார். 2011 அதிமுகவோட கூட்டணி வச்சு 2 தொகுதியில் வெற்றி பெறாரு. 2016 திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிட்டு அதிமுக கூட்டணியில் திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைகிறார். 2021 கமலோட மக்கள் நீதி மய்யத்தோட கூட்டணி வச்சு 33 இடங்களில் போட்டியிட்டு 33 இடங்கள்லையும் தோல்வியடைகிறார். கால சுழற்சியில் கடைசியில் பாஜகவில் தன்னுடைய அஇசாமகவை இணைச்சிட்டார். தனி கட்சி நடத்தி தான் மாமியாரோட ஆசையை நிறைவேற்ற முடியல. சரி, பாஜகவில் சேர்ந்தா முதலமைச்சர் இல்லாட்டியும் அட்லீஸ்ட் முதலமைச்சர் வேட்பாளராச்சும் ஆயிடலாம் அப்படின்னு sarath kumar நினைச்சாரோ என்னமோ. ஆனால் Annamalai வந்து எங்கே sarath kumar தனக்கு போட்டியாக வந்துடுவார்னு நினச்சி எல்முருகனுக்கு எதிராக திருப்பி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டாமையனோட தேவை டெல்லிக்கு தான் இருக்குது, அவருடைய தேவை தேசிய அரசியலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாலா திருப்பி போட்டு போயிட்டார். தன்னோட மருமகன் முதலமைச்சராக ஆகணும் அப்படின்ற sarath kumar மாமியாரோட ஆசை நிறைவேறுமா அல்லது நிராசையாகவே போய்விடுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.